الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, தங்களுக்கு முன்பதாக வாசித்து காண்பிக்கப்பட்ட திருமறை வசனம், அல் குர்ஆனுடைய ஆயத், அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இரண்டுமே முஃமின்களாக இருக்கக்கூடிய நம்மவர்கள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை பற்றியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்வதை பற்றியும் வலியுறுத்தி கூறுகின்றன. குர்ஆனுடைய ஆயத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்வதை பற்றி குறிப்பிடுகிறான். நபியே, அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், என்னை பின்பற்றி வாழுங்கள் என்பதாக, ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக அந்த மக்களிடத்திலே சொல்லிவிடுங்கள். பின்பற்று வாழ்வதற்கு முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியம் நம்மிடத்தில் வேண்டும். அந்த பிரியத்தினுடைய ஆழம் எவ்வளவு இருக்க வேண்டும், எவ்வளவு ஆழமான பிரியம் நபியின் மீது நம்மவர்களுக்கு இருக்க வேண்டும். அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காண்பிக்கிறார்கள். உலகத்திலே ஒரு முஃமின் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை விட, தான் பெற்றெடுத்த குழந்தைகளை விட, உலகத்தில் உள்ள எல்லோரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக மோமின்கள் இருக்க வேண்டும். தந்தையை விட, தாயை விட, தம்முடைய குழந்தைகளை விட, தம்முடைய சொந்தங்களை விட, எல்லோரையும் விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய உள்ளத்திலே ஆழமாக இருக்க வேண்டும் என்பதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியை நேசிப்பதனுடைய ஆழத்தை பற்றி விரிவாக சொல்லி காண்பிக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்மாதிரி சஹாபா பெருமக்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதிலே நாம் எவ்வளவுதான் நேசித்தாலும் கூட சஹாபாக்களை மிஞ்சிவிட முடியாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கும் விஷயத்தில். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எவ்வளவுதான் பிரியப்பட்டாலும் நம்முடைய பிரியம் சஹாபாக்களுடைய பிரியத்துக்கு முன்பதாக தோத்து போய்விடும். சஹாபாக்களுடைய பிரியம்தான் நம்முடைய பிரியத்தை விட முந்தியதாக இருக்கும், முன் உதாரணமாக இருக்கும். அவ்வளவு தூரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகமாக நேசித்தவர்கள் சஹாபா பெருமக்கள். அதிலே முதன்மையாக இருப்பவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதிலே இந்த உலகத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட மிஞ்சியவர் யாரும் கிடையாது. அவ்வளவு தூரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட்டிருக்கிறார்கள், நேசித்திருக்கிறார்கள். ஒரு தடவை சபையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், இந்த உலகத்திலே எனக்கு மூன்று விஷயம் பிரியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே எனக்கு மூன்று விஷயம் பிரியமானது. முதலாவது நறுமணம். அத்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமானது. யார் அத்தரை கொண்டு வந்து கொடுத்தாலும் நறுமணத்தை கொண்டு வந்து கொடுத்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்காமல் வாங்கிக் கொள்வார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல் ஒழுக்கமுள்ள பெண்மணி எனக்கு பிரியமானவள், நல்லொழுக்கமுள்ள பெண்மணி எனக்கு பிரியமானவள். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது என்பதாக. எனக்கு அடுத்ததாக பிடித்தமானது மூன்று விஷயங்களிலே தொழுகை எனக்கு மிக பிடித்தமானது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையிலே சொல்லி காண்பித்த பொழுது அங்கிருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு பிடித்தமான மூன்று விஷயத்தை நான் சொல்லவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரே சொல்லுங்கள். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன மூன்று விஷயத்தையும் யோசித்து பாருங்கள். அந்த தன்மை, அந்த நிலை நம்ம இடத்துல இருக்கிறதா? நபியை எந்த அளவிற்கு நேசித்திருக்கிறார்கள், பிரியப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு அளவுகோல். அது மாதிரியான வாழ்க்கை நம்ம இடத்துல இருக்கிறதா? உண்மையாகவே நாம் நபியை அப்படித்தான் நேசிக்கிறோமா?
பிரியம் இருக்கலாம். கலிமா சொன்ன ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலேயும் நிச்சயமாக ரசூலுல்லாஹுடைய பிரியம் இருக்கும். இந்த ஆய்வாளர்கள் யோசிக்கிறார்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் சிலர்கள் எழுதவும் செய்கிறார்கள், இந்த முஸ்லிம்களிடத்திலே ஒரே ஒரு தன்மை இருக்கிறது, அது வரைக்கும் முஸ்லிம்களை அழிக்க முடியாது. முஸ்லிம்கள், உலக முஸ்லிம்கள் எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்று கருத்தாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அந்த தன்மை தான் இந்த முஸ்லிம்களை இன்றும் உலகத்திலே வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் எழுதுகிறார், நபியை நேசிப்பது உலகத்திலே வாழக்கூடிய எல்லா மோமின்களிடத்திலையும் இருக்கிறது, தமிழகத்தை சார்ந்த நம் மக்களிடத்திலையும் இருக்கிறது. அதே நேரத்தில் வேறு நாட்டை சார்ந்த உலகத்திலே எங்கு கலிமா சொன்ன ஒரு முஸ்லிம் இருந்தாலும் அவருடைய உள்ளத்திலே நபியினுடைய நேசம் இருக்கிறது என்பதாக அது இருக்கும் வரைக்கும் இந்த உலகத்திலிருந்து முஸ்லிம்களை அழித்து முடியாது என்பதாக வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்கிறார். அவ்வளவெல்லாம் பிரியம் இருந்தாலும் கூட நம்முடைய பிரியம் உண்மையானதாக இருக்கிறதா? உண்மையிலேயே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை ஒரு அளவுகோலாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மஹப்பத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வளவு தூரம் நேசித்திருக்கிறார்கள். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், மூன்று விஷயம் எனக்கு பிடித்தமானது. முதலாவதாக ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எப்பொழுதுமே உங்களுடைய முகத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், எந்த நேரம் உங்களுடைய முகத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். முஸ்லிம்களே, நாமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நபி அதற்கான வாய்ப்பையும் தந்திருக்கிறார்கள். அதிகமாக வாழ்நாள் முழுவதும் ஸலவாத்து ஓதுவது. ஸலவாத்துக்கு அளவு கிடையாது. நூறு தடவை ஓதுவது. பெரியார்கள் சேகுமார்கள் ஒரு முறைக்காக வேண்டி சொல்லிக் கொடுப்பார்கள், காலையிலே நூறு தடவை ஸலவாத்து ஓதுங்கள், மாலையிலே நூறு தடவை ஸலவாத்து ஓதுங்கள். ஸலவாத்திற்கு அளவு கிடையாது, எவ்வளவு ஓத வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த ரபியுல் அவ்வல் மாசத்திலே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாசத்திலே எவ்வளவு ஓத வேண்டும்? ஒரு லட்சம் ஓதலாமா? இல்லை பெருமக்களே, அளவு கிடையாது. ரெண்டு லட்சம், ஒரு கோடி, எவ்வளவு அதிகமாக ஸலவாத்துகளை ஓதுகிறோமோ அவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் நாம். சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைக்குமோ அவர் நல்லவர், சீதேவி அவர். குறைந்து ஓதக்கூடிய நிலை இருந்தால் நாம் அதை விட்டும் தூரமாக இருக்கிறோம், அந்த நல்ல நிலையை விட்டும் தூரமாக இருக்கிறோம். ஒரு செல்போனை எடுத்து தேவையில்லாத விஷயங்களை படித்து நேரத்தை செலவு செய்கிறோம். தேவையில்லாத மக்களிடத்திலே பேசிக்கொண்டு நேரத்தை செலவு செய்கிறோம். கணக்கு போட்டு பாருங்களேன், நம்முடைய ஒரு நாளுடைய நேரம் எவ்வளவு கழிகிறது?
ஆனால் இந்த ரபியுல் அவ்வல் மாசத்திலே, அதிலே மட்டுமல்ல, இந்த ரபியுல் அவ்வலிலே குறிப்பாக அதிகமாக ஓத வேண்டும். ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளிலும் அதிகமாக ஓத வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திலே நாம் காண வேண்டும் என்று சொன்னால் தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபிலே பதிவு செய்கிறார்கள், அதிகம் அதிகமாக ஸலவாத்தை ஓதுங்கள், கனவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியும். அதே தோற்றத்திலே சஹாபாக்கள் எந்த தோற்றத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்களோ அதே தோற்றத்திலே இன்ஷா அல்லாஹ் நம்மாலும் பார்க்க முடியும். அதற்கு உண்டான ஒரு அமல் அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதுவது. கணக்கு வைத்தல்ல, தஸ்பீஹ் மணியை வைத்து கணக்கு வைத்தல்ல, கணக்கில்லாமல் யார் ஓதுவாரோ இன்ஷா அல்லாஹ் அவருக்கு இந்த உலகத்திலேயே பாக்கியம் கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே பார்ப்பார். ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மூன்று விஷயம் யா ரசூலல்லாஹ் எனக்கு பிரியமானது. முதலாவது, யா ரசூலல்லாஹ் உங்களை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் எவ்வளவு பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறானோ. சிந்தியுங்கள் பெருமக்களே, நாமும் உம்மத்து என்பதாக சொல்கிறோம். நானும் நபியினுடைய உம்மத்து தான். நம்முடைய பொருளாதாரம் அது மாதிரி செலவாகிறதா? ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு எவ்வளவு பொருளாதாரம் இருக்குமோ, காசு பணங்கள் என்னிடத்தில் இருக்கிறதோ அனைத்தையும் உங்களுடைய திருப்திக்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும். செலவு செய்து காண்பித்தார்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சொன்னதல்ல, வார்த்தையோடு நிறுத்தி கொள்ளவில்லை, வாழ்ந்து காண்பித்தார்கள். தபூக்குடைய யுத்தம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கார்குசாரி கேட்கிறார்கள், நிலவரங்களை விசாரிக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆசை, இந்த தடவையாவது அபூபக்கர் அவர்களை நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதிலே முந்த வேண்டும். நிறைய கொண்டு வந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்தது கொஞ்சமாக இருந்தது. உமர் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்தது அதிகமாக இருந்தது. ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் அவர்கள் கொண்டு வந்தது வெளிரங்கத்திலே குறைவாக இருந்தாலும் உமர் கொண்டு வந்ததை விட அபூபக்கர் அவர்கள் கொண்டு வந்ததுதான் அதிகம் என்பதை காண்பிப்பதற்கு எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்று கேள்வி கேட்கவில்லை.
எத்தனை ஆயிரம் கொண்டு வந்தீர்கள், எத்தனை லட்சம் கொண்டு வந்தீர்கள் என்ற கேள்வியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கவில்லை. கேள்வியினுடைய அமைப்பை மாற்றி கேட்டார்கள், வீட்டிலே எவ்வளவு விட்டு வந்தீர்கள், இங்கு எவ்வளவு கொண்டு வந்தீர்கள் என்பதல்ல, வீட்டிலே என்ன பொருளாதாரத்தை விட்டு வந்தீர்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பாதி பொருளாதாரத்தை வீட்டிலே விட்டு விட்டு பாதியை கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அடுத்ததாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கரே, நீங்கள் என்ன வீட்டிலே விட்டு வந்தீர்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹுவையும் அல்லாஹுடைய ரசூலையும் வீட்டிலே விட்டு விட்டு வந்தேன், ஒரு பைசா வீட்டிலே கிடையாது. உமர் அவர்கள் அஞ்சு லட்சம் கொண்டு வந்தார்கள். உதாரணமாக ஹஸரத் அபூபக்கர் ரெண்டு லட்சம் கொண்டு வந்தாலும் கூட கொண்டு வந்த சதவீதத்தினுடைய அடிப்படையிலே அபூபக்கர் அவர்கள் மிஞ்சி விட்டார்கள். எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ் எனக்கு என்ன பொருளாதாரத்தை கொடுத்தானோ, காசு பணங்களை கொடுத்தானோ, அந்த காசு பணங்களை உங்களுடைய திருப்திக்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும். இது எனக்கு பிடித்த இரண்டாவது விஷயம் யா ரசூலல்லாஹ். யோசியுங்கள், நம்மிலே எத்தனை பேர்கள் நபியினுடைய திருப்திக்காக வேண்டி இந்த பாதையிலே செலவு செய்தால், ஏழைகளுக்கு செலவு செய்தால், மதாரிஸ் மதரசாக்களுக்கு செலவு செய்தால், மஸ்ஜிதுகளுக்கு செலவு செய்தால், இந்த நல்ல காரியத்திலே செலவு செய்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்திப்படுவார்கள் என்ற நிலையிலே நம்மிலே செலவு செய்யக்கூடியவர்கள் யார்? உண்மையான பிரியத்தினுடைய அளவு அளவாக ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், முதல் விஷயம் உங்களுடைய முகத்தை, திருமுகத்தை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ் எனக்கு என்ன பொருளாதாரத்தை கொடுத்தானோ அத்துணையையும் உங்களுடைய திருப்திக்காக வேண்டிய செலவு செய்ய வேண்டும். தபூக் யுத்தத்துடைய நேரத்திலே கொண்டு வந்தார்கள். ஒரு தீனார் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே கிடையாது. ஒரு திருகமும் கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டிலே கிடையாது. உண்பதற்கு உணவு கிடையாது, எதுவும் கிடையாது. அத்தனையும் கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலடியிலே போட்டவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், சொன்னதை செய்தும் காண்பிக்கிறார்கள். மூன்றாவதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகள் ஆயிஷா, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகள் ஆயிஷா உங்களுடைய மனைவியாக வர வேண்டும். என்னுடைய மகள் ஆயிஷா உங்களுடைய மனைவியாக வர வேண்டும், இது என்னுடைய ஆசை. பெருமானார் அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகச் சிறிய வயதாக இருந்தாலும் கூட நிகாஹ் செய்து கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக ஆக்கி ஆசைப்பட்டவர்கள், சந்தோஷப்பட்டவர்கள் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உள்ளத்திலே பிரியம் இருக்கும் என்று சொன்னால் அதனுடைய வெளிப்பாடு வெளியிலே இருக்க வேண்டும். நாமும் அல்லாஹுடைய கிருபையினால் சொல்கிறோம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன். பொய் அல்ல அது. எல்லா முஃமின்கள், ஒருவர் தாழ்ந்த முஃமினாக இருந்தாலும் கூட கலிமா சொன்ன முஃமினாக இருப்பார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே சத்தியமாக ரசூலுல்லாஹுடைய முஹப்பத் இருக்கத்தான் செய்யும். பெருமானார் அவர்களுடைய மொஹப்பத் இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. ஆனால் அந்த மொஹப்பத் அதிகரிக்க வேண்டும். அந்த மொஹப்பத்துடைய பிரியத்தினுடைய அடிப்படையாக, அடையாளமாக நபி எந்த வாழ்க்கையை பிரியப்படுவார்களோ அத்தகைய வாழ்க்கையை வாழ்வது இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மீது நாம் வைக்கக்கூடிய உண்மையான பிரியம். உலகத்திலே தந்தை வெறுக்கிறார், தாய் வெறுக்கிறார், நபியினுடைய வாழ்க்கையின் பிரகாரம் வாழ்வதிலே தந்தை எதிர்த்து நிற்கிறார். நிறைய வாலிபர்களுடைய வாழ்க்கையிலே தாடி வைப்பதற்கு எதிர்ப்பே தாயும் தந்தையும் தான். நிறைய வாலிபர்களுடைய வாழ்க்கையிலே மகன் தாடி வைக்க விடாமல் தடுப்பதே அந்த மகனுடைய தந்தையும் தாயும் தான், உறவுகளும் தான். அதுபோல பல்வேறு நேரங்களிலே சுன்னத்துகளை பேண விடாமல் தடுப்பவர்கள் உறவுகள் தான். இந்த உறவுகள், இந்த பெற்றோர்கள் எல்லோரையும் மிஞ்சி ஒரு முஃமின் எனக்கு நபிதான் முக்கியம் என்பதாக வாழ்ந்து காட்ட வேண்டும். தந்தை திட்டினாலும் தந்தை தடுத்தாலும் நான் தாடி வைப்பேன், மார்க்கம் அதைத்தான் விரும்புகிறது. பெற்றோர்களுக்கு அடிபணிய வேண்டும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மார்க்கம் சொல்லுகிறது பெற்றோர்களுக்கு அடிபணிய வேண்டும். எந்த விஷயத்திலே? அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யாத விஷயங்களிலே. அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யும்படியாக பெற்றோர்கள் வலியுறுத்தினால் அந்த விஷயங்களிலே பெற்றோர்களுக்கு கட்டுப்பட வேண்டிய அவசியம் எந்த பிள்ளைகளுக்கும் கிடையாது. தாடி வைக்காதே என்பதாக சொன்னால் பெற்றோர்களை மீறி வைக்கும் பொழுதுதான் அந்த வாலிபருக்கு அல்லாஹுடைய உதவி கிடைக்கும். தந்தை சொல்லுகிறார் தாடி வைக்காதே, தாய் சொல்லுகிறார். அதுபோல நிறைய உறவுகள் மார்க்கத்திற்கு மாற்றமான விஷயங்களை வலியுறுத்துவார்கள், சுன்னத்தை எதிர்த்து நிற்பார்கள். உண்மையான பிரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹதீஸிலே சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். உண்மையான முஃமினாக எப்பொழுது ஆக முடியும் என்று சொன்னால், தன்னுடைய தந்தையை விட, தான் பெற்ற பிள்ளைகளை விட, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களை விட ரசூலுல்லாஹ் தான் எனக்கு முக்கியம் என்பதாக யாருடைய வாழ்க்கை இருக்குமோ அவர்தான் உண்மையான முஃமின் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஒரு தடவை உம்முல் ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி யாருடைய மகள்? அபூ சுஃபியானுடைய மகள். அபூ சுஃபியான் அது வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மகளை பார்ப்பதற்காக வேண்டி நபியினுடைய வீட்டுக்கு வருகை தருகிறார். தந்தை மகளை பார்க்க பெருமானார் அவர்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியை பார்க்க தன்னுடைய மகளை பார்ப்பதற்கு அபூ சுஃபியான் வருகிறார். உம்முல் ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இல்லை. அந்த நேரத்தில் வீட்டிலே ஒரு பகுதியிலே பாய் விரிக்கப்பட்டிருந்தது. வந்த தந்தை அந்த பாயிலே உட்காருவதற்காக வேண்டி வேகமாக செல்கிறார். உம்முல் ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேகமாக அந்த பாயை எடுத்து விடுகிறார்கள். போடப்பட்டிருந்த பாய், அந்த பாயிலே அமர்வதற்கு தந்தை வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். உம்முல் ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபியினுடைய மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி வேகமாக அந்த பாயை எடுத்து விடுகிறார்கள். சொன்னார்கள், தந்தையாக இருந்தாலும் நபிக்கு முன்பதாக என்ன வார்த்தையை சொல்கிறார்கள்? என்னுடைய கணவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்த அந்த பாயிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காஃபிராக இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் இந்த பாயிலே அமர்வதற்கு அனுமதி தர மாட்டேன். தந்தையாக இருந்தாலும் நபிக்கு முன்பதாக தன்னுடைய தந்தையை தூக்கி எறிகிறார் உம்முல் ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர் என்று சொன்னால், நபிக்கு மாற்றமாக ஒரு பெற்றோர்கள் ஒரு விஷயத்தை வலியுறுத்துவார்கள் என்று சொன்னால், சொந்தக்காரர்கள் நபிக்கு மாற்றமாக வாழ்வதை வலியுறுத்துவார்கள் என்று சொன்னால், அந்த நேரத்தில் ஒரு முஃமின் சொந்தத்தை உதற வேண்டும். எனக்கு நபியினுடைய வாழ்க்கை தான் முக்கியம், நபியினுடைய சுன்னத்து தான் முக்கியம். இது போன்ற வாழ்க்கையை யார் வாழ்வாரோ அவர்தான் உண்மையான முஃமின் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமினுடைய பிரியம் எவ்வளவு இருக்க வேண்டும்? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு முக்கியம் அல்ல, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு முக்கியம் அல்ல, என்னை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே இந்த உறவுகள் எனக்கு முக்கியம் அல்ல, பெருமானார் அவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எனக்கு முக்கியம் என்பதாக வாழ்நாளிலே யார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்களோ அவர்கள் சிறந்த முஃமின். இது போன்று தான் ஒரு முஃமினுடைய நேசம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்திலே இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உண்மையான முறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதற்கும் கடைசியாக ஒரு விஷயம், பெருமானார் அவர்களை நேசிப்பதனுடைய அடையாளமாக அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். திரும்ப சொல்லப்படுகிறது, எவ்வளவு தூரம் ஸலவாத்து சொல்ல முடியும். என்னுடைய உஸ்தாத் சஹாரன்பூரிலே ஓதக்கூடிய காலத்திலே ஷேகுல் ஹதீஸ், உலகத்தினுடைய ஷேகுல் ஹதீஸ் அவர்கள் வாழும் பொழுது ஹதீஸ் பாடத்தில் அவர்கள் தான் முதன்மையானவர்கள். அவர்களிடத்தில் ஒரு பெரிய ஆலிம் வருகிறார்கள். படிப்பினைக்காக சொல்லி காண்பிக்கிறேன். வந்தவர்கள் சொன்னார்கள், ஷேக் அவர்களே, அல்லாஹ் என்னின் மீது அதிருப்தியாக இருக்கிறான், அல்லாஹ் என்னின் மீது அதிரு அதிருப்தியாக இருக்கிறான், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹுடைய திருப்தியை பெற வேண்டும். ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் அதிருப்தியாக இருக்கிறான் என்பதை நீங்கள் எதை வைத்து சொல்லுகிறீர்கள்? சொன்னார்கள், வணக்க வழிபாடுகளிலே நாட்டம் கிடையாது, தொழுகையிலே மன ஓர்மை வருவது கிடையாது, தொழுவதற்கு நாட்டம் வருவது கிடையாது, குர்ஆன் ஓதுவதற்கு நாட்டம் வருவது கிடையாது, நல்ல காரியங்களை செய்வதிலே மன ஈடுபாடு வருவது கிடையாது. இதெல்லாம் அல்லாஹ் அதிருப்தியாக இருக்கிறான் என்பதனுடைய அடையாளம் தானே. ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவிலே இருக்கக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் திருப்திப்படுத்துங்கள். மதீனாவில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் திருப்திப்படுத்துங்கள். நான் எப்படி திருப்திப்படுத்துவது? ரெண்டு விஷயத்தை சொன்னார்கள். முதலாவதாக அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். அளவு கிடையாது, ஸலவாத்திற்கு அளவு கிடையாது. அதிகம் அதிகமாக ஸலவாத்து சொல்லுங்கள். இரண்டாவதாக ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள், நபியினுடைய சுன்னத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடியுங்கள். தேவையே இல்லை என்று சொன்னாலும் கூட ஹஸரத் அவர்கள் உதாரணத்துக்கு விளக்கினார்கள், சுன்னத்தை நான் கடைபிடிப்பதற்காக வேண்டி ஒரு தேவை இல்லை என்று சொன்னாலும் அந்த விஷயத்தை செய்யுங்கள். தண்ணீருடைய தேவை இல்லை, தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் தண்ணீரிலே தண்ணீரை குடிப்பதிலே ஆறு சுன்னத்துகள் இருக்கிறது. அந்த சுன்னத்தை கடைபிடிப்பதற்காக வேண்டி தண்ணீர் குடிக்க வேண்டிய தேவையே இல்லை என்று சொன்னாலும் கூட தண்ணீரை குடியுங்கள் என்பதாக ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள். அந்த ஆலிம் அவர்களும் பெரிய ஆலிம், அவர்களும் அதுபோன்று வாழ்ந்தார்கள். ஒரு மாதத்திற்கு பிறகு வந்தார்கள், அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டான், அல்லாஹ் என்னை பொருந்தி கொண்டான். ஹஸரத் அவர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் பொருந்தி கொண்டதனுடைய வெளிப்பாடு என்ன? சொன்னார்கள், தொழுவதிலே நாட்டம் வருகிறது, ஐவேளை தொழுகையிலே ஆசையோடு நாட்டத்தோடு தொழுகிறேன், நஃபிலான வழக்கங்களை நாட்டத்தோடு செய்கிறேன், குர்ஆன் ஓதுவதிலே நாட்டம் வருகிறது. எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வந்தார்கள். என்னை பார்த்து சொன்னார்கள், உங்களை நான் பொருந்தி கொண்டேன் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹும் உங்களை பொருந்தி கொண்டான் என்பதாக என்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வந்து சொன்னதாக அந்த ஆலிம் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய வாழ்க்கையும் சுன்னத்தினுடைய அடிப்படையிலே இருக்கும் என்று சொன்னால், அதிகம் அதிகமாக வாழ்நாளிலே ஸலவாத்து ஓதுவோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் பெருமானார் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திலேயே பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். அது போன்ற உயர்ந்த வாழ்க்கையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை சனிக்கிழமை மாணவர்களுடைய ஜோடு கரூர் பஸ் ஸ்டாண்ட் பள்ளியிலே ஈதுகா பள்ளிவாசலில் நடைபெற இருக்கிறது.